ஏம்பா, இதுக்கப்புறம் எதுவுமே போடலையாப்பா?
என்னது எதுவும் போடலையா?
இதோட உன் கட்டம் முடிஞ்சிச்சுப்பா.
சார் என்ன சார் பிரச்சனை? ஜாதகம் கரெக்டா தானே கொடுத்துருக்கேன்.
டேய் மூதேவி, ஜாதகத்தை எத்தனை வேணா பயோடேட்டா எத்தனை வந்துக்கிற, உனக்கு நீயே தான் பிரச்சனை.
பயோடேட்டாவா? சாரி சார், இன்டர்வியூ போனா பயோடேட்டா எடுத்து வச்சேன், ஜாதகத்தை மறந்துட்டேன் சார்.
இந்த மேக்கப் போடுறதுக்காட்டி டைமே ஆயிடுது. ஐயோ, டப்பா கண்ணை வேற வந்துட்டு இருக்க போறான். ஆபீஸை வேற போய் திறக்கணும். பசங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுக்காட்டி டைமே ஆயிடுச்சு. டெய்லி ஆபீஸை திறந்து தொடச்சி தொடச்சி வைக்கிறது தான் மிச்சம். ஒருத்தன் வந்த பாடு கிடையாது. ஜோசியம் பாக்குறேன் ஜோசியம் பாக்குறேன்னு சொல்றான், ஆனா ஒருத்தனும் வரமாட்டான். என்னதான் பண்றதுன்னு தெரியல. சம்பளம் பாக்கி வேற 7 மாசமா பாக்கி ஆகுது. கண்ணாயுதன் பேர் வச்சுக்கிறான், ஆனா கண்ணிலேயே காசை காட்ட மாட்றான். இவனெல்லாம் வச்சு நாங்க என்னதான் பண்றதுனே தெரியல.
ஊரு ஃபுல்லா பேம்ப்ளெட் ஒட்டி இருக்கிறோம். நாளுக்கு நாள் ஜோதிடம் பார்க்க யாருமே வர மாட்டேங்கிறாங்க. 4 மாசமா வேலை செய்யற லேடிஸ்க்கு வந்து நம்ம காசே கொடுக்கல. சரி பாப்போம் வா, ஆஃபீஸ் யாராவது வந்திருக்காங்களான்னு. அன்பே சிவம், நயன்தாராவே போற்றி, திரிஷாவே போற்றி, ஜோதிகாவே போற்றி. நம்ம ஆஃபீஸ் லைட்டு ஃபேனா, நம்மளே ஃபேனு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தெரு காத்து ஓசில் வாங்கிட்டு இருக்கோம். இந்த அம்மா போனா காலையில தூங்கின்னு இருக்குது. ஏமா?
இல்ல சார், கொஞ்சம் பழையது சாப்பிட்டேன் சார், அதான் தூக்கம் வந்துச்சு. கரண்ட் இல்ல சார் இவ்வளவு நேரம், அதனால தான் சார் போட்டு வச்சிருந்தேன் சார். ஃபேன் ஓடுதான்னு பார்த்தேன்.
அதானே பார்த்தேன், 100 யூனிட்டுக்கு மேல வந்தா கவர்மெண்ட் காசு கட்டணுமா, 100 யூனிட் கம்மியா வந்தாதான் ஃப்ரீ. மா, இன்னைக்கு என்ன வந்தாங்களாமா?
4 மாசமா ஒரு ஈ காக்கா கூட உள்ள வரல. இன்னைக்கு யாருன்னா வந்துருவா போறாங்க? இன்னைக்கும் வழக்கம் போலதான்.
அம்மா, ஜோதிட கண்ணாயிரம் நான் வச்சின பேர் இல்லம்மா, ஊர் மக்களா எனக்கு வச்சதுமா.
ஓ, ஊர் மக்களா வச்ச பேரா? இல்லையே, ஊர்ல ஏதோ அரசல் புரசலா வேற பேர் சொல்றாங்களே.
ஊர் 1000 பேசுமா, நான் எப்படி உங்ககிட்ட கண்ணியமா நடந்துக்கிறேன்?
உங்க கண்ணியம் நல்லா தெரியுது சார். 4 மாசமா சம்பளம் தரல, ஒரு 1000 ரூபாய் கண்ணுல காட்டுனீங்களா கண்ணாயுதன்னு பேர் வச்சுக்கிறீங்க.
எனக்கு ஒரு சந்தேகமா.
சொல்லுங்க சார், நீங்க ஜோசிக்காரனா இல்லையான்றதா?
அம்மா, அதே டவுட் தான்மா எனக்கும். 4 மாசமா நானே உருகி போயினுக்கிறேன். உனக்கு 4 மாசமா சம்பளமே தரல, நீ மட்டும் எப்படி தக்காளி பழமே பல பல பலன்னு வர டெய்லியும்?
சார், நீங்க கஷ்டப்படுறதுக்காக நான் அதுக்கு மூஞ்சி கழுவாமையா வந்து நிக்க முடியும் இங்க?
நீ சொல்றதும் கரெக்டு தான்மா. நான் 2 நாள் ஆபீஸ் வரலையே, என்னன்னு உனக்கு தெரியுமாமா?
ஏன் சார் ஃபர்ஸ்ட் வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு செகண்ட் வீட்டுக்கு போயிட்டீங்களா என்ன?
அம்மா, முதல் வீடே என்னால மெயின்டைன் பண்ண முடியல, இதுல வேற ரெண்டாவது வீடு வேற ஏமா எனக்கு?
அதான் சார், உங்க முகத்திலேயே தெரியுது சார்.
2 நாளா நான் ஊரு ஃபுல்லா பேம்ப்ளெட் ஒட்டிக்கிறேமா. பத்தாவது குறைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலி மெம்பர்ஸ், என் சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வாட்ஸ்அப் பண்ணிக்கிறேமா. கண்டிப்பா இன்னைக்கு வருவாங்க இந்த கண்ணாயிரத்தை தேடி.
வந்தா சந்தோஷம் தான் சார். என்னோட சம்பள பாக்கி 4 மாசத்தை கொடுத்துருவீங்க சார். போன் அடிக்குது பாருங்க.
ஹலோ, கண்ணாயிரம் தான் பேசுறேன். ஆமா, ஜோதிட கண்ணாயிரம் தான் பேசுறேன். வா, கரெக்டான லொகேஷன் தான், ப்ளூ கலர் கேட் இருக்கும் பாருங்க.
சார் இந்த ப்ளூ கலர் கேட் தான் சொன்னாரு.
சார் உள்ள வரலாமா?
வாங்க வாங்க. இவனையும் ஜோசியம் நம்பி வந்துக்கிறான் பாரு, முட்டைகோசு மூஞ்சி. வாங்க சார், உள்ள வாங்க, ஜோசி உள்ளதா இருக்காரு.
இதோ வரேன் மேடம்.
சார் வாங்க சார்.
சார் வணக்கம் சார், என் பேர் குமார். உங்ககிட்ட கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருப்பாரு.
ஓ, நம்ம ஆட்டோக்கார கிருஷ்ணமுத்து இருக்கார, அவர் சொல்லி அனுப்பிச்சாரா?
ஆமா சார், ஆமா சார். எனக்கு நிறைய பிரச்சனை சார். வேலைக்கு போனா வேலை செட் ஆக மாட்டுது, லவ் பண்ணா லவ் செட் ஆக மாட்டுது, கல்யாணம் பண்ணா கல்யாணம் செட் ஆக மாட்டுது. இதை தவிர்த்து ஃபேமிலி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, பணம் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கு சார். இதுக்கு நீங்க தான் சார் ஒரு வழி சொல்லணும்.
பா, இந்த அவ்வளோ பிரச்சனையும் எனக்கும் இருக்குப்பா. வழி தான்ப்பா தேடிட்டு இருக்கேன்.
என்ன இவனுக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. பிரச்சனையே இவன் தான் போல இருக்கே.
நான் ஜோசியம் பார்த்தேன்னா தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட ஈஸியா தீர்த்து வச்சிருவோம்பா. அவ்வளோ ஃபேமஸ் இந்த ஜோதிடர் கண்ணாயிரம்.
இவனுக்கே 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது போல இருக்கு. அதான் கண்ணாடியை போட்டுன்னு உட்காந்துக்கிறான். இதுல வர தீத்துருவன்றானே.
பா, உனக்குள்ளே பேசிட்டு இருக்க பிரச்சனை என்கிட்ட சொல்லுப்பா, அப்பதான் பிரச்சனை சால்வ் பண்ண முடியும்.
இவனுக்கே நிறைய பிரச்சனை இருக்கும் போல இருக்கு. சரி சார், என் பிரச்சனையை என் ஜாதகத்தை பார்த்து கரெக்டா தீர்த்துருங்க சார்.
ஏமா, இந்த மூசுட்ட மூஞ்சி ஜாதகத்துக்கு போல பயோடா தந்து கொடுத்துக்கிறாமா?
எதுவா இருந்தாலும் சார், எனக்கு சம்பளம் வந்தா போதும், எதையாச்சும் ஒண்ணு பார்த்து சொல்லுங்க சார்.
சார் சார் நல்லா பாருங்க சார், அந்த ரெண்டாவது பேஜ்ல கட்டம் கட்டமா போட்டிருக்கு சார். என்ன ஜாதகத்துல என்ன குறைன்னு பார்த்து எனக்கு ஒரு நல்ல பரிகாரமா சொல்லுங்க சார்.
பாப்பா இருப்பா, பொறுமையா இரு, பார்த்து சொல்லுவாரு.
சரிங்க மேடம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. பா, உன் பேர் குமார் தானப்பா?
Correct sir.
Date of birth 11/5/1989 தானப்பா?
கரெக்டா சொல்றீங்களா சார்?
அப்பா பேரு முனுசாமி, அம்மா பேரு சின்ன பொண்ணு.
கரெக்ட் சார். ஐயோ சூப்பர் சார்.
பா, நீ படிச்சது பிகாம், எம்பிஏ
ஆமா சார். ஆமா சார்.
கரெக்டாமா?
பின்ன பயோடேட்டா கொடுத்தா அப்படிதாங்க சொல்லுவீங்க.
கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணுமா.
எவ்வளோ ஜோசியக்காரனை பார்த்திருக்கேன் சார், ஆனா உங்களை மாதிரி ஒரு ஜோசியக்காரனை பார்த்ததே இல்லை சார்.
இனிமேலும் பார்க்க முடியாதுப்பா.
எப்படிமா நம்ம பர்ஃபார்மன்ஸ்?
ஜோதிடரே கண்ணாயிரம்னா சும்மாவா? ஊரே பேர் போனவரு, சூப்பரா சொல்லுவாரு ஜாதகம்.
ஓ அப்படியா? நான் கரெக்டான ஆள்கிட்ட தான் வந்திருக்கேன்.
ஏம்பா, இதுக்கப்புறம் எதுவுமே போடலையாப்பா?
என்னது எதுவும் போடலையா
இதோட உன் கட்டம் முடிஞ்சிச்சுப்பா.
சார்? என்ன சார் பிரச்சனை? ஜாதகம் கரெக்டா தானே கொடுத்துருக்கேன்.
டேய் மூதேவி, ஜாதகத்தை எத்தனை வேணா பயோடேட்டா எத்தனை வந்துக்கிற, உனக்கு நீயே தான் பிரச்சனை.
பயோடேட்டாவா? சாரி சார், இன்டர்வியூ போனா பயோடேட்டா எடுத்து வச்சேன், ஜாதகத்தை மறந்துட்டேன் சார்.
நான் ஒண்ணு சொல்றேன், செய்வியா?
சொல்லுங்க சார்.
நீ கல்யாணமும் பண்ணிக்காத, வேலைக்கும் போவாத.
ஆமா, ஸ்ட்ரைட்டா போய் கீழ்பாக்கத்துல சேர்ந்துரு, கரெக்டா இருக்கும்.
என்ன மேடம் நீங்களும் எப்படி சொல்றீங்க, சாரும் எப்படி சொல்றாரு? எனக்கு ஒரு குழப்பமா இருக்கே
டேய் எரும மாடு, ஜாதகம் எது பயோடேட்டா எதுன்னு தெரியல, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்னடா பண்ண போற? ஏந்து போட,
மேடம். என்ன மேடம் நீங்களும் எப்படி சொல்றீங்க, சாரும் எப்படி சொல்றாரு?
ஏந்து போட நீ முதல்ல.
நான் கரெக்டா தானே எடுத்துன்னு வந்தேன் சார். உண்மையிலே எதுவும் நடக்காதா சார்?
ஒண்ணுமே நடக்காது, போய் தயவு செஞ்சு.
கரெக்டா தானே எடுத்துன்னு வந்தேன். ஓ, ரெசியூம் எடுத்துன்னு வந்துட்டேனா?
4 மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் ஒருத்தன் வந்தான். அவனும் ஒரு மென்டலு. என்னத்த பண்றது?
அம்மா அமைதியா இருமா. அது ஒரு குண்டாமா வராங்க. வாங்க வாங்க உட்காருமா.
உட்காருங்க மேடம்.
சார், ஜோதிட கண்ணாயிரம் நீங்க தானே சார்? உங்களை பார்க்க தான் சார் இவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்கேன். என் கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட தான் சார் சொல்லி அழ வந்திருக்கேன்.
அந்த ஆள் கஷ்டத்தையே எந்த கோயில்ல போய் தீப்பான்னு தெரியல, இது கஷ்டத்தை தீர்க்க போறானா?
அம்மா உங்க பிரச்சனை தீர்க்கதாம்மா நான் இங்க இருக்கிறேன். உங்க ஜாதகம் எங்கம்மா?
சார், என்கிட்ட ஜாதகம்லாம் இல்லை சார். என் கட்டம் நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். அதுலயும் இந்த வருஷம் ஓஹோன்னு இருக்குதுன்னு எனக்கு தெரியும். என் பிரச்சனையே என் புருஷன் தான் சார்.
ஓ, புருஷனால பிரச்சனையா? புருஷனாலே பிரச்சனை தான். சார் இருக்காரு, பாத்து பாரு.
என்னது, சார் பாத்துக்குவாரா? என் புருஷனால எனக்கு பிரச்சனைமா?
அம்மா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன் பிரச்சனை என்கிட்ட சொன்னா நான் பிரச்சனை தீர்த்து வைப்பேன்னு சொன்னாங்கம்மா.
ஓ, அப்படி சொன்னாங்களா? என் புருஷனால டெய்லியும் பிரச்சனைங்க. டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, பிள்ளைங்களை திட்டுறது, சோறு சரியில்லைன்னு சண்டை வாங்குறது. அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க ஐயா. அதுக்கு தான் வந்தேன் இங்க.
அம்மா இவ்வளவு பிரச்சனை எங்க குடும்பத்துல இருக்குமா. இந்த பிரச்சனையை தவிர்க்க தான் டெய்லி போய் நான் அம்மா ஹோட்டல் சாப்பிட்டு வரேன்.
சார், அம்மா ஹோட்டல்ல சாப்பிட்டா பிரச்சனை தீந்துருமா? எங்க வீட்டுக்காரே அங்கேயே அனுப்பவா?
ஏமா, அம்மா ஹோட்டல்ல சாப்பிடறதால பிரச்சனை தீராது. சார் சொல்றதை கேளு முதல்ல.
இந்த பிரச்சனை தீர்றதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலே தீர்ந்துருமா.
அப்படி பேசினாதான் சார் ரொம்ப சண்டை வருதே.
அம்மா அப்ப போன் பண்ணி பேசுமா.
சார், ஜோசியத்தை பார்க்க வந்தா பிரச்சனை தீர்றதுக்கு தானே வருவோம். நீங்க சொல்றத பார்த்தா பிரச்சனை நீண்டுகிட்டே போகும் போல இருக்கே.
ஏடா கூடமா பேசி அவங்களையும் அனுப்பிட போறீங்க சார். என் சம்பளம் பண்ணதுக்கு ஒரு வழி பண்ணுங்க சார்.
புரியுது புரியுது, சைலண்டா இரு. அம்மா உன் பிரச்சனை தீரணும்னா உன் புருஷன் நம்பர் என்கிட்ட கொடு.
சார், புருஷன் நம்பர் கொடுத்தா பிரச்சனை எல்லாம் தீந்துருமா?
உன்னை பத்தி உன் புருஷன்கிட்ட 4 வார்த்தை சொல்லி உன்னை அடிக்காத அளவுக்கு பார்த்துக்க சொல்றேம்மா.
இவன் என்ன ஜோசிக்காரனா இல்ல புரோக்கரா சார்?
இருமா நான் பாத்துக்கிறேன். அம்மா உன் புருஷன் நம்பர் சொல்லுமா.
842 842.
ம் ஓகே அம்மா, நைட்டு 10 மணி மேல கால் பண்றேன். அப்பதான் அன்லிமிட்டா நிறைய நேரம் பேச முடியும்.
மா, சார் 10 மணிக்கு மேல பேசுவாரு, தட்சணை வச்சுட்டு போ.
நான் எங்க தட்சணை எடுத்துன்னு வந்தேன்? நானே மகளிர் பஸ்ல ஓசில வந்தேன் சார்.
என்னம்மா இப்படி சொல்லுது இந்த பொம்பளை?
அம்மா ஓசில வந்தியா? அம்மா ஓசில எல்லாம் ஜாதகம் பார்க்க மாட்டாரு, அந்த வலையில கைட்டி வச்சுட்டு போ.
சார், வலையில கழட்டி தரேன் சார். கண்டிப்பா 10 மணிக்கு மேல கால் பண்ணி அவரு கூட பேசுங்க. செகண்ட் கார்டுல போனா கூட விடாதீங்க, அவர் புடிச்சு பேசுங்க. எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் சார் இதுக்கு.
அதெல்லாம் கிடைச்சிடமா தீர்வு, போ, நல்லபடியா பேசுவாரு.
கண்டிப்பா பேசுங்க சார். நான் வரட்டுங்களா? வலையெல்லாம் வச்சிருக்கேன் சார்.
4 மாசம் சம்பளம் பாக்கி சார்.
வந்த வழியிலையும் ஆட்டையை போட்டுச்சு ஜோல்தால மூஞ்சி.
சார் என் சம்பளம் வந்துச்சு, நான் கிளம்புறேன். அதை ஒருத்தன் வரான் அண்டா சட்டி மூஞ்சி, அவனை நீங்களே பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கங்க. நான் கிளம்புறேன்.
4 வலையும் ஆட்டையை போட்டு எப்படி போகுது பாத்தியா? மக்கா சொல்ல மூஞ்ச. வாங்க சார் வாங்க சார்,
யார் அவன் நைட்டு 10 மணிக்கு மேல டிவியில வர்றவன் மாரி இருக்கிறான்?
உட்காரு. என் பேரு தான் ஜோதிடர் கண்ணாயிரம்.
கண்ணாயிரம் என்றான். இவனுக்கே நைட்டுக்கு 6 மணிக்கு மேல கண் தெரியாது போல இருக்கு, கண்ணாடி போட்டு உக்காந்துக்கிறான்.
பா நான் எப்பயுமே பிஸியான ஜோதிடரு. இன்னைக்கு மட்டும்தான் ஃப்ரீயா இருக்கிறேன். உன் அதிர்ஷ்டம். என்ன பிரச்சனைன்னு சொல்லு, ஈஸியா சால்வ் பண்ணிடுறேன்.
எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. இது வரைக்கும் 50 பொண்ணு பார்த்துட்டேன்.
எந்த பொண்ணுக்கும் என்ன பிடிக்க மாட்டேங்குது. என்ன பிடிச்ச பொண்ணுக்கும் அதுக்கு பிடிக்கல, அதை பிடிச்ச பொண்ணுக்கும் என்ன பிடிக்கல. நான் என்ன பண்றது?
ஓ, இந்த பிரச்சனையை நான் சட்ட ரீதியா தான் சால்வ் பண்ணணும்.
இன்னைக்கு நான் சட்டை போட்டுன்னு வரல, பனியன் தான் போட்டுன்னு வந்துக்கிறேன். எப்படி சால்வ் பண்ண போறீங்க?
நான் இந்த சட்டையும் சொல்லப்பா, நான் சொன்ன சட்டம்.
ஓ, கவர்மெண்ட்டை சொல்றீங்களா? கவர்மெண்ட்ல இது மாதிரி 1000 கேஸ் இருக்குது
கேஸ் மாதிரியா இருக்கு, உன்னை பார்த்தா லூஸ் மாதிரியா தான் இருக்குது. எப்பா, உன் கேஸோட சேர்த்து 1001வது கேஸ் இது.
சார். எனக்கு இந்த வருஷத்துலேயே கல்யாணம் ஆகணும். அதுக்கு எதுனா ஒரு வழியை சொல்லுங்க சார். நான் எப்படி இருக்கேன்? ஆனா இருக்க மாதிரி இருக்கிறேன். என் உடம்புல எந்த குறையும் இல்லை சார். ஆனா எனக்கு கல்யாணம் மட்டும் ஆக மாட்டேங்குது. அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க சார்.
இதுக்கம்மா எழுந்து பயமுத்துற மாதிரி நிக்கிற?
சார், உங்களுக்கு எவ்வளவு காசு வேணா தரேன், முதல்ல என் பிரச்சனையை தீர்த்து வைங்க.
இப்பதான் வழிக்கு வந்திருக்கான், வழிக்கு வந்துற மூக்க. பா, உன் பிரச்சனை போன் பண்ணி தீக்கிற நைட்டு 10 மணிக்கு மேல. இப்ப அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் போட்டு விடு.
10,000 ரூபாவா? 10,000 ரூபாய் தந்தா கல்யாணம் நடக்குமா?
பா, உங்க பொண்ணு நானே பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்பா, அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் போட்டு விடு.
இப்ப டிரான்சாக்ஷன் பண்றேன் அக்கௌண்ட்ல. சார் அமுச்சு விட்டேன். நாளைக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா?
வெளுத்த பாலை கூட சந்தேகப்படு, இந்த ஜோதிடர் கண்ணாயிரத்தை சந்தேகமே படாத. நாளைக்கு காலையில நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அப்பா, இவ்வளோ நாள் தீக்காத பிரச்சனைய ஒரு 5 நிமிஷத்துல தீர்த்துட்டாரா. ஒரு பெரிய ஆள் தான். சந்தோஷமா இருக்குது. வரேன் சார்.
அப்பா போயிட்டானா? 10,000 ரூபாய் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. வந்து வரல லாபம்.